ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே பன்னிரெண்டாவது பாசுரம். கனைத்திளங் கட்டெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலைவழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கைக் கோமானைச் செத்த மனத்துக்கினியானைப் பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏல் ஓர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே மிக விசேஷமான கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. செல்வக்குடியில் பிறந்த ஆயர் சிறுமியர்கள் பற்றிய ஒரு கருத்து, தர்மங்களை பற்றிதான ஒரு கருத்து. என்னன்னா, சாதாரணமாக உலக வழக்கத்திலே பார்த்தோம்னா தர்மங்கள் சாமானிய தர்மம், அதே மாதிரி விசேஷமான தர்மங்கள் அப்படின்னு இருக்குது. இந்த சாமானிய தர்மம் என்ன, விசேஷ தர்மம் என்ன அப்படின்றத இந்த இதில் ஆண்டாளுடைய பாசுரம் மூலமாக ஆச்சாரியர்கள் எல்லாம் விளக்குகிறார்கள். அது என்னன்னு பார்ப்போம். இந்த பாசுரத்தில் படுத்திருக்கும் ஒரு இளம் பெண்ணின் குடிப்பெருமை அது அழகாக இங்கே வர்ணிக்கப்படுகிறது. முதற்கண்ணிலே அந்த பெண்ணுக்கு ஒரு அண்ணன், அந்த அண்ணனுடைய பெயர் செல்வன் என்று பெயர், நற்செல்வன் இங்கே குறிப்பிடுறான். அவன் என்ன பண்ணுவான், எப்பொழுதுமே கண்ணனுக்கு தோழனாக விளங்கக்கூடியவன் அவன் எப்பொழுதுமே கண்ணனுடைய பக்கத்திலேயே இருந்து கொண்டிருப்பான். அதனால் என்ன ஆகுது, இவனுடைய தொழில் என்ன, கறவை. அவனுடைய இல்லத்திலே இருக்கின்ற பசுக்களை எல்லாம் அவன் மேய்ச்சல் இடத்துக்கு எடுத்து போய் கொண்டு வந்து விட்டு அதிலிருந்து பாலெல்லாம் கறந்து அதே தொழில் செய்யக்கூடியவன், கறவை தொழில் செல்லக்கூடியவன். அப்படிப்பட்ட இருக்கக்கூடியவனுடைய ஒரு நாள் நிலை என்ன ஏற்பட்டதுன்னா அதைத்தான் இந்த பாசுரத்திலே அழகாக குறிப்பிட்டு இந்த தர்மங்களை பற்றியெல்லாம் இங்கே பேசுகிறார்கள். என்ன ஆச்சு, கறவை கனைத்து இளம் கட்டெருமை. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த கண்ணனுடைய ஒரு பகவான் கண்ணனுடைய இந்த செல்வனானவன் இருக்கின்றான். இந்த பெண்ணினுடைய அண்ணனானவன் அந்த பொழுதை கழித்து கொண்டிருக்கிறான். கண்ணனுடைய உரையாடி கொண்டு அவர் செய்ய இதிலெல்லாம் பங்கு கொண்டு அந்த மாதிரியாக பண்ணி கொண்டிருக்கிறான்.
நிச்சயமாக இருப்பான், அவனுடைய வேலைகளெல்லாம் செய்து விட்டு போவான். அன்று ஏனோ நேரம் கடந்து விட்டது. என்ன ஆகிப்போச்சு? கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் அன்னைக்கு ஆகிப்போச்சு. என்ன ஆச்சு? இந்த கறவை மாடுகள்லாம் கற்றுக்குமோ இல்லையோ, அதை சரியான நேரத்தில் அதற்கு இந்த பால் சொரியணுமோ இல்லையோ, மேய்ஞ்சிட்டு வந்தாச்சு, அந்த பாலையெல்லாம் சொரியணும். அந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்டால் முதல்ல அங்கேருந்து குரல் கொடுக்கும். உடனே கண்ணுக்குட்டியை இந்த இவன் கறவை பண்ணுறவன் அவித்து விடுவான். அந்த கண்ணுக்குட்டி போய் கொஞ்ச நாழி அந்த பாலை எல்லாம் சாப்பிடும். சுரக்கமான சுரக்கமாக அப்படி சொன்னு இருக்கும். அந்த கண்ணுக்குட்டியை அது குடித்த பிறகு அதுக்குத்தான் முக்கியமாக கொடுக்கணும். அந்த கன்றுக்குட்டி வயிறு நிரம்ப ஆன உடனே அந்த கன்றை இழுத்து விட்டு நமக்கு வேண்டிய பாலையும் அது சொரிகிறது, ஆனந்தமாக தருகிறது. அது எதுவும் இது பார்க்கறதில்ல, பிரதி பலன்லாம் எதிர்பார்க்காம கொடுக்கின்றது. அந்த மாதிரியாக அந்த பாலை குடிக்கிறது அல்லவா. ஒரு நாள் அன்றைக்கு ஒரு சாமியும் என்ன ஆகி போயிடுத்துன்னா, இந்த கன்றானது தள்ளி கட்டப்பட்டிருக்கிறது, கறவை மாடானது தள்ளி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சமயத்தில் இந்த செல்வனானவன் கண்ணனுடன் இருக்கிறான். மாலை வேளை. இந்த க இந்த கருமைய எருமையானது என்ன பண்ணுறதான், இந்த பாலை சொரியணுமே, தன்னுடைய கண்ணுக்கு கொடுக்கணுமே அப்படின்னு என்றதான். கனைத்து இளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோற. அது பார்க்கறது பார்க்கறது இந்த கண்ணுக்குட்டியை அவன் அவுத்து விடலை. அந்த மாதிரியாக இருக்கே, அப்படியே பாலை என்ன பண்ணுறது அப்படின்னு அது இறங்கி மனசு இதாகி போய் தளர்ச்சியாகி போய் அந்த பாலை எல்லாம் அப்படியே சொரிஞ்சிடறதும் கீழே. கன்றுக்கு கொடுக்க முடியல. அதனுடைய நினச்சிருந்தது கண்ணு சாப்பிடணுமேன்னு. ஆனால் அந்த கன்றை அதை கட்டு அவிழ்த்து விடாததுனால இங்கே வராததுனால இதனால் தாழ முடியாமல் அப்படியே அந்த பாலையெல்லாம் சொரிகின்றதாம். அந்த குடிசை வீடானது அந்த இல்லம் பூரா பாலாயிடுச்சு. கீழே மண் இருக்குமா, இந்த பால் இருக்கா, இந்த பாலெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல பால் சோறு அப்படின்ற மாதிரியே பால் சேராக ஆயிருக்கு. அந்த மாதிரி ஆகிவிட்டது. அதுதான் இங்கே அழகாக குறிப்பிடுகிறார். கனைத்திளங் கற்றெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் அப்படின்றதாக காட்டுறா இந்த இடத்துல. அப்போது முதல்ல இது ஒன்று பார்த்துருவோம். அந்த ஆயர்பாடியிலே அந்த கறவை மாடுகள் எப்படி பால் செழுமை மிகுந்ததாக இருக்கின்றன, எப்படி எவ்வளோ மேய்ஞ்சிட்டு வந்தால் தான் அந்த மாதிரி பால் கறக்க முடியும். அந்த மாதிரியாக ஒரு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதான கறவைகள்னு ஒன்று காட்டுறா. அந்த உயர்குடியில் பிறந்த அண்ணன் ஒருவன், அவன் கறவைகளை மேய்ப்பவனாக உயர்குடியில் பிறந்தவனவன் அப்படின்றதையும் காட்டுறான். அவனுடைய தங்கை அவளுடைய சரித்திரத்தை சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவளானவன்.
அவளை தான் எழுப்ப போகிறான் இந்த இதில். இப்போது அந்த ஆயர்பாடியில் பார்த்தா நனைத்து இல்லம் சேராக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆயர்பாடியிலே அந்த பால் வளத்தை மிகுதியை சொல்கிறார்கள். அந்த ஆயர்பாடியில் பார்த்தோம்னா ஆயர் தலைமையில எல்லாம் பனி வெள்ளம். விடிய காலை வேலை இல்லையா, அந்த விடியற் காலை வேளையில் பார்த்தா எங்கேயும் மார்கழி மாதமாக இருந்தால் எப்படி இருக்கும்? பனி வெள்ளமாகத்தானே இருக்கும். அதனால் ஆயர் தலைகள் மீதெல்லாம் பனி வெள்ளம். ஆயர் இல்லங்களிலெல்லாம் இப்போ பார்த்தோமே தரையெல்லாம் பால் வெள்ளம். அடுத்தது ஆயர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய மனசிலே நெஞ்சிலே எப்பொழுதும் மால் வெள்ளம். மால் சொன்னால் கண்ணனை குறிக்கிறது. அந்த மால் வெள்ளம் பெருகி இருக்கிறதாம். ஆயர் தலைமையிலே பனி வெள்ளம், ஆயர் இல்லத்தில் தரையெல்லாம் பால் வெள்ளம், ஆயர் மனத்தெல்லாம் பக்தி வெள்ளம் என்று சொல்லக்கூடியதான அளவுக்கு இங்கே பால் நிறைந்து காணப்படுகிறதாம். இப்படியாக இதில் ஒரு தர்மத்தை பற்றி சொல்கிறார்கள். இந்த நற்செல்வன் இருக்கிறானே, அவன் தன்னுடைய தொழிலை செய்ய வேண்டுமே, அதை விட்டுவிட்டு கண்ணனுடைய போயிருக்கிறானே, இது நியாயமா என்ற கேள்வியை சிலர் எழுப்புகிறார்கள். அதற்கு பதிலாகத்தான் இந்த வியாக்கியானர்கள் ஆச்சாரியர்கள் எல்லாரும் அழகாக அர்த்தம் காட்டுகிறார்கள். தர்மத்திலே இரண்டு விதமான தர்மம் உண்டு. சாமானிய தர்மம் என்றும் விசேஷ தர்மம் என்றும் உண்டு. பகவான் கண்ணனே தானே தர்மம் என்று சொல்கிறோம். பீஷ்மாச்சாரியர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது யசமே சர்வதர்மானாம் தர்மோதி கதமோ மதகா யத் பக்தியா புண்டரீகாட்ச அப்படின்னு சொல்லி பகவான் கண்ணனை காட்டுறாரோ இல்லையோ. பரமம் யோ பவித்திரேன பவித்திரமாக இருக்கக்கூடியவன் இந்த கண்ணன். தர்மத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சாட்சாத் கண்ணன் தானே. தர்மத்துக்கு அதிபதி மாத்திரமில்லை, மோட்சத்தை கொடுக்கக்கூடியவனும் அவன்தான். எல்லா செயல்களிலும் நம்முடன் இருந்து காக்கக்கூடியவன் அவன்தான். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன். அந்த தர்மமான கண்ணன் அவனேதான் நாம் அடையக்கூடிய வஸ்துவாக இருக்கக்கூடியவன், விளங்கக்கூடியவன் அப்படின்னு காட்டுறாரோ இல்லையோ பீஷ்மாச்சாரியர். அவர் எடுத்து சொல்கிறாரே தர்மர்கிட்ட. அந்த மாதிரியாக தர்மத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன் கண்ணன். அந்த கண்ணனை இவன் அடைந்திருக்கின்றான். இப்போ அவனுடைய தர்மம் என்ன? சாமானிய தர்மம். என்ன சாமானிய தர்மம்னா, நித்தியமாக கறவை மாடுகளை சேர்ந்து அதை மேய்ச்சல் எடுத்து கொண்டு போய் வந்து அதை கட்டி வைத்து பால் கறந்து தொழில் வியாபாரம் பண்ணுவது இது சாமானிய தர்மம். ஆனால் கண்ணன் என்பது பகவான் கண்ணனுடன் இருப்பதானது விசேஷ தர்மம்.
வாஸ்தவம் தானே. பகவானுடைய நாம் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டதானால் எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியகரமான விஷயம். அவ்வளோ எளிதில் எல்லாருக்கும் அமைந்து விட அமைந்து விடாது இது. அப்படிப்பட்டதான ஒரு தர்மம் அது. அந்த செயலை கண்ணனுடனே இருக்கிறதுனால ஒரு நாள் இந்த மாதிரி ஆனாலும் இப்போது அதே தான் சொல்லியிருக்கிறார்கள் பெரியவர்கள்லாம். இப்போது திருவேங்கட மலைக்கு நாம் போயிருக்கோம். திருவேங்கட மலையிலே போய் பகவான் வேங்கடநாதனை பார்க்கின்றோம், சீனிவாச பெருமாளை சேவிக்கப் போகிறோம். மலைகள் எல்லாம் கடந்து படிகளில் ஏறியோ வாகனங்களிலோ நாம் சென்று பகவானை சேவிக்கிறோம். அப்படி சேவிச்சுட்டு வரோம். அப்பொழுது நித்திய கர்மங்களாக நாம் செய்வன சிலதெல்லாம் விட்டு போகிறது. அதெல்லாம் சாமானியதம். பகவானை சேவிக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடியதான விசேஷ தர்மம். அதனாலே அதை செய்யும்போது இந்த சாமானிய தர்மங்கள் எல்லாம் விடுபட்டு போயினாலும் தவறில்லை என்பதுதான் இந்த பாசுரத்தின் மூலம் நாம் பெறக்கூடியதான ஒரு அரிய செய்தி அப்படின்னு சொல்லி, மனத்துக்கினியானை பாடவும் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திறவாய் அப்படின்னு சொல்கிறார். மனத்துக்கினியானை இந்த இடத்துல சொல்கிறது ராமபிரானை குறிப்பதாக சொல்கிறார்கள். ஆண்டாள் பாடியிருக்கிறது என்ன? சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த, ஒரு கோபம் வந்து அதனாலே தெல்லிங்கே தென்னிலங்கையை அழித்தவன், அந்த கோமானாக விளங்கக்கூடிய ராவணன், அவனை அழித்தவன் ராமபிரான். அவன் எப்படிப்பட்டவன் ராமபிரான்? மனத்துக்கு இனியான். யார் யார் நினைக்கிறாளோ அந்த மனத்துக்குள் அவர்கள் மனத்திலெல்லாம் இனிக்கக்கூடியவனாக தித்தித்து விளங்கக்கூடியவனாகவன் ராமன். அந்த ராமன் அவனை பாடவும் நீ வாய் திறவாய். கிருஷ்ணனே தான் சொல்லின்னு இருக்கா. இந்த பாசுரத்தில் அவனுடைய ராமாவதார காட்சி வந்து ராமன் அந்த சினத்தினால் தென்னிலங்கையை அழித்த கோலமும் அவனுடைய மனத்துக்கு இனியனாக அவன் அமைந்திருக்கிறதும் இவளுக்கு ஞாபகம் வர அதை பற்றி சொல்கிறாள் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரத்திலே எழுப்பப்படும் ஆழ்வார் என்ன ஆழ்வார் எழுப்பப்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா பொய்கை ஆழ்வார் எழுப்பப்படுகிறார். பொய்கை ஆழ்வார் முதல் ஆழ்வார்களிலே முதல்வராக திளங்கக்கூடியவர். முதல் திருவந்தாதி என்று நூறு பாசுரங்கள் இயற்றியவர். அவர் திருவெக்கா என்று காஞ்சிபுரத்திலே அவதாரம் பண்ணார் என்பதை நாம் இங்கு அறிகிறோம். அதே மாதிரி துளசி, அந்த துளசியை பற்றிய செய்திகள் இந்த பாசுரத்தின் வாயிலமாக அந்த துளசின்னு வரும்போது அதை பற்றி சில விஷயங்கள்லாம் இங்கே தெரிஞ்சுக்கலாம்.
துளசி இருக்கே, அதனுடைய நதி பெயர், அந்த நதியினுடைய பெயர் துளசி எங்கே விளங்குறதோ அதனுடைய நதி பெயர்னு பார்த்தோம்னா கண்டகி. அதுதான் கண்டகி நதி. அடுத்தது அந்த துளசி என்ற பெண்ணானவள், அவளுடைய கணவன் என்று பார்த்தா சங்கசூடன். சங்கசூடன் முற்பிறவியில் எப்படி இருந்தவர்? சுதாமராக இருக்கக்கூடிய சுதாமர், அந்த மாதிரி விளங்கியவர். இந்த முற்பிறவிலே இவ என்னவா இருந்தாள் அப்படின்னு பார்த்தா ராதையாக இருந்தாள் இந்த துளசியானவள். ராதை, கிருஷ்ணன் ராதான்னு சொல்கிறோம் இல்லையோ, இந்த இதில் வந்து துளசியே இது சொல்கிறாளே, அந்த ராதாவாக தொடங்கியவள். இந்த பிறப்பிலே ராதையே மாதவியாக, அதாவது துளசி மாதவியின் பெண்ணாக பிறந்தவள் அப்படின்றதாக காட்டுகிறார்கள். இந்த சங்கு, துளசி, சாலக்கிராம் இந்த மூன்று வஸ்துக்களையும் பூஜையிலே வைத்து வைஷ்ணவர்கள் வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இந்த மூணுத்தையும் வச்சு யார் பூஜை பண்ணுறாளோ அவெல்லாம் மகா ஞானியாக திகழ்வார்கள். இந்த மூன்று காலங்களையும் உணர்ந்தவர்களாக அவர்கள் விளங்குவார்கள் என்று பெரியோர்கள் நியமித்துள்ளார்கள் என்று சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறேன்.